Hi friends, welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு One Pot Recipe தான் பண்ண போகிறோம். பாஸ்மதி ரைஸில் பச்சை பட்டாணியை மீல் மேக்கரை வச்சு குக்கரில் ஒரு நல்லா உதிர் உதிராக பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி அதுவும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு க அரிஞ்சு, அது ரொம்ப பெருசாக இருந்தது, வதங்க நேரம் ஆகுன்றதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், அது பெருசாக இருந்ததுனால ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நசுக்கி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். மீல் மேக்கர் சுடுதண்ணியில் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு பிழிஞ்சு வச்சுருக்கேன் தண்ணி இல்லாமல். ஒரு கப் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி. பிரியாணி தாளிக்கிறதுக்காக ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், நாலு பட்டை, லவங்கம் லவங்கம் கூடவே ரெண்டு பிரியாணி இலை வச்சிடலாம். ஆஃப் லெமன் வச்சுருக்கேன், அது பிரியாணி செய்யும்போது புழிஞ்சிக்கலாம். மற்றபடி நெய், எண்ணெய், மசாலா பொருட்கள்லாம் செய்யும்போதே பார்க்கலாம்.
ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக ஊறிட்டுருக்கு. ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு நம்ம மூன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். தண்ணியை அளந்து வச்சுருக்கேன்.
பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே வெங்காயமும் சேர்த்துடலாம். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விடலாம். வெங்காயம் செவந்துருச்சுங்க. பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கூடவே கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடலாம் ஒரு நிமிஷம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சுங்க. பச்சை பட்டாணி மீல் மேக்கரும் அதையும் சேர்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். காரம் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ரெண்டு ஸ்பூனில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரி இதுவும் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு கப் ரைஸ் கழுவி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு நான் வந்து இப்போ மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இந்த கிண்ணத்தில் அளந்து தான் வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். மூடி வைக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிச்சுக்கான் திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் செக் பண்ணால் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த அரிசியை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி உடஞ்சிடக்கூடாது. லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்துட்டோம். நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டீம் வருது. வெயிட் போடுறேன். வெயிட் போட்டதும் ஒரே விசில் வந்ததும் சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்திருக்கும் பிரியாணி. ஸ்டீமில் அடங்குனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி நான் பண்ணுற மீல் மேக்கர் பச்சை பட்டாணி பிரியாணிக்கு நான் பன்னீர் மசாலா தாங்க எங்கள் வீட்டில் சைட் டிஷ்க்காக பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டீம் அடங்கிடுச்சுங்க, எடுத்துட்டேன்.
ரைஸ்லாம் உதிரு உதிராக எவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்கள். தண்ணி மாத்திரம் கரெக்டாக வைங்க, ரொம்ப பக்குவமாக வரும். இப்போ நம்ம கலரி விடலாம் லேசாக.
இதே அளவுகளோட நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். நீங்கள் பண்ண பிரியாணி எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Sanjayum Naanum Vlogs channel இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணின பச்சை பட்டாணி மீல் மேக்கர் பிரியாணி நல்லா உதிர் உதிராக வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for Watching.